ஓகே டீம் மெம்பர்ஸ், ஸோ இது கிளியரான வீடியோவெல்லாம் இருக்காது. நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் இருக்கிற மனநிலைமைக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஒரு பதட்டத்துலேயும் டென்ஷன்லேயும் இப்போ தான் ஒர்க்கு முடித்தோம். சரி ஓகே, இன்ஃபர்மேஷன்ஸ் ஒரு வீடியோவாக போட்டுருவோம் உங்ககிட்ட, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் நோட்டீஸ் போர்ட்லையும் ஆடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. டைமிங் மேலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ரைட், ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் ப்ரொஃபைல் ஐடி லாகின் பண்ணிக்கலாம். இனிமேல் எஸ்பிஓவில் article ரீடிங் ஒர்க்கை நம்ம இப்படி தான் ஒர்க் பண்ண போகிறோம். இதில் எந்த மாற்றமும் வராது அப்படிங்கிறதுனால தான் வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் எந்த வீடியோ மேக் பண்ணி போட்டது இல்லையா. ஸோ இனிமேல் இன்னும் டூ டேஸில் நிறைய வீடியோ மேக் பண்ணி எல்லாத்துக்குமே வீடியோஸ் வரப்போகுது. காரணம் ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஃபிக்ஸ் ஃபியூச்சர் கான்செப்டில் ஃபஸ்ட்டு ஒர்க் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, ரைட், ரீட் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல இங்கே ஒரு இமேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். எனக்கு ஓப்பன் ஆகலை. ஸோ ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகும், ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகாது, ஒன்றும் பிரச்சனையும் இல்லாதனால. ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு ஒரு பிளான் நியூ கான்செப்ட் மாதிரி உங்களுக்கு அங்கே ஷோ ஆகும். தெரிஞ்சதுன்னா அதை பற்றி கன்ஃபியூஷன்ஸ் வேணால் விட்டுருங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நோட்டீஸ் போர்டில், அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஓகே, ரைட். ஸோ இந்த இடத்துல என்டர் ப்ராடக்ட் கோடுன்னு இருக்கா? ரைட், என்டர் ப்ராடக்ட் கோடு அப்படிங்கிற இடத்துல ஒரு கோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம என்டர் பண்ணணும். ஸோ கரெக்டாக ஒன் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம்னா இந்த இடத்துல ஒரு கோ டு article பேஜ்னு ஒரு லிங்க் ஒன்று உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகே, பட்டன் ஒன்று ஷோ ஆகும். அதை நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா போதும், முடிஞ்சுது. ஓகே, அதில் ஒரு article ஷோ ஆகும். அதை ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே ஒரு ஒன் மினிட்ஸ். ஓகே, ஸோ இப்போதைக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே முடிகிற மாதிரி வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ த்ரீ மினிட்ஸ்க்குள்ளவே முடிச்சிடும். ரைட், ஆனால் உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த ஒர்க்கு இப்போ உங்களுக்கு டென் மினிட்ஸ் வரைக்கும் போகும். ஓகே, ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒர்க்கு போகும். ஸோ அதுக்கு மேலே போக போகிறது இல்லை. ஓகே, ஸோ இந்த இடத்துல article go to article page இருக்கா, ஜஸ்ட் நம்ம இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நிறைய பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும், என்னாச்சு அந்த பேஜ் என்னாச்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய பேஜ் இல்லாமல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் பண்ணிங்கன்னா, ஒரே ஒரு பேஜ் மட்டும் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனை இருக்காது. ஓகே, ரைட். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே நம்மளுக்கு ரெண்டு ஒர்க் இருக்குது. என்ன ஒர்க்குனா அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டே வாங்க. இங்கே வீடியோ பிளேயர்ஸ் இருக்கா, இதுக்கு இடத்துல இந்த ப்ராடக்ட் சீக்ரெட் கோடுன்னு இருக்கா, ரைட். இந்த இடத்துல ஒரு கோடு வரும். ஸோ அது ஒரு ஒன் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வரும், சரிங்களா? அங்கேயே டியூரேஷன் ஓடும், எவ்வளோ நேரத்தில் வரும் அப்படிங்கிறது. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கீழே போயிட்டு இந்த போஸ்ட்டுக்கு கீழே போயிட்டு ரேட்டிங் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட்டிங் கொடுத்தணும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ரேட்டிங் கொடுக்கணும். கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் இந்த ப்ராடக்ட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி ரேட்டிங் கொடுக்கலாம். ஃபோர் த்ரீ டூ ஒன் அந்த மாதிரி கம்பல்சரி ஒரு ரேட்டிங் கொடுத்தணும். கொடுத்துட்டு இதை இப்போ இந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம ஒரு கமெண்ட் ஒன்று போஸ்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ப்ராடக்டை பற்றி ஒரு கமெண்ட் ஒன்று நம்ம போஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். It's very useful for vegetable cutting purpose. Okay, so இது என்ன ஒரு வெஜிடபிள் கட்டிங் சாப்பர் தானே இது, ரைட்? கட்டிங் மிஷின் தானே. ஸோ அதனால் அது மாதிரி போட்டிருக்கேன். ஸோ மினிமம் ஃபோர் வேர்ட்ஸ் இருக்கணும், சரிங்களா? ஸோ மினிமம் ஃபோர் வேர்ட்ஸ் இருக்கணும். இந்த இடத்துல இந்த அப்ளியேட் அக்கௌண்ட் நேம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க இல்லையா, ஸோ அந்த ஐடியோடைய நேம் என்ன, உங்களுடைய ஐடி. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சங்கர்னு போடுறேன்னா நீங்களும் சங்கர்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும், அந்த ஐடி இப்போ நீங்கள் லாகின் பண்ண அந்த ஐடியோடைய நேம் என்ன அங்கே கொடுத்துருக்கீங்களோ நம்ம வெப்சைட்டில் லாகின் பண்ணும்போது அதை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி அந்த மெயில் ஐடி தான் நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அந்த நேமு மெயில் ஐடியை பேஸ் பண்ணி தான் நம்ம சைட்டில் எல்லாமே ரெடி பண்ணுறோம். ஸோ அதை தான் இவங்க வெப்சைட்டில் கூட கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மேட்ச் ஆகலைன்னா அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க, டிடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஜ இந்த இதை வந்து நீங்கள் மட்டுமே பார்க்க போகிறதில்ல. இந்த கம இந்த வெப்சைட்டு நிறைய யூசர்ஸ் பார்ப்பாங்க. ஜென்ரலாக நம்ம எஸ்பிஓட மெம்பர்ஸ் மட்டும் இல்லாத மற்ற யூசர்ஸும் ஜென்ரல் ஆடியன்ஸும் பார்ப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஸோ நீங்கள் இங்கே தெளிவாக நீங்கள் கொடுக்குற இந்த கமெண்ட்ஸில் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. ஓகே, ஸோ அந்த ரிப்போர்ட்டு மேட்ச் ஆகலை அப்படின்னா அவங்க அமௌண்ட்டை எஸ்பிஓ சைட்லேருந்து என்ன பண்ணிவிடுவாங்க, டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களோ அவங்கள மட்டும் விட்டுட்டு மற்றவங்கள அமௌண்ட்டெல்லாம் உடனே ஆட் ஆகிடும் தப்பாக போட்டிருந்தாலும். பட் ரிப்போர்ட் வரும்போதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக போட்டவங்களை தவிர்த்து மற்ற டேட்டாபேஸில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணிவிடுவாங்க, டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க அமௌண்ட்டு, சரிங்களா? அதனால் நம்ம இந்த இப்போ லாகின் பண்ணியிருக்கிற இந்த ஸ்டாஃப் ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோமோ, சாரி மெயில் ஐடி கொடுத்துருக்கோமோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணணும். இது ஒரு ஒரு தடவையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டெய்லிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம், டெய்லியும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை கொடுத்துட்டா போதும், அது எப்பயுமே ஸ்டாண்டர்டாக அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம மறுபடியும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ரைட். மேக்ஸிமம் ஒரு fifteen days once, twenty days once தான் இருக்கும். நான் எங்கள் டெமோ கொடுக்குற இன்ஃபர்மேஷனை அப்படியே போடக்கூடாது, அமௌண்ட் உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். ஏன்னா இங்கே நம்ம மட்டும் இல்லை, வெளியில் இருக்கிறவங்களும் பண்ணுவாங்க. ஜென்ரலான ஆடியன்ஸும் இந்த வெப்சைட்டுக்கு வரக்கூடிய ஜென்ரல் ஆடியன்ஸும் உள்ள வருவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரியல அப்படின்னா நமக்கு வரக்கூடிய வருமானம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ எஸ்பிஓ சைடில் மொத்தமாக என்ன பண்ணுவாங்க, ரிப்போர்ட் செக் பண்ணி பார்த்துட்டு எதெல்லாம் மேட்ச் ஆகியிருக்கோ அந்த மெயில் ஐடியை தவிர்த்து மற்ற இருக்கிறவங்க எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணி விட்ருவாங்க. அந்தந்த டேட் வைஸ் டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்புறம் அமௌண்ட் போயிடுச்சு சார்னு கஷ்டப்படுறதுல ஒரு யூஸும் கிடையாது. ஓகே, அதை விட மெயினானது இங்கே S B O web dot O R G dot in. இந்த வெப்சைட் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது, தெரியாதவங்களாம் தெரிஞ்சுங்க. இந்த வெப்சைட்டில் தான் நம்ம பிளானோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், அங்கே தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வெப்சைட்டை மறக்காமல் மென்ஷன் பண்ணணும் இந்த இடத்துல. ஏன்னா இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? S B O web dot O R G dot in அப்படிங்கிறத இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்தது இந்த இடத்துல ஒரு டிக் ஒன்று கொடுத்துருங்க. கொடுத்து I just post my opinion only. நம்ம இந்த ப்ராடக்டை வாங்கி ரிவ்யூ பண்ணுற பர்சன்ஸ் கிடையாது. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்துக்கள் என்னவோ அதை நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, அந்த இந்த ஆர்டிக்கலுக்கு ஒரு ரேட்டிங் கொடுத்துட்டு ஒரு one star, two star, three star அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோ ரேட்டிங் கொடுத்துருக்கேன். ஓகே, தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்துக்கள் என்னவோ அந்த இடத்துல இங்கே டைப் பண்ணணும். என்ன டைப் பண்ணணும்? Okay, it's very useful for vegetable cutting. Okay, vegetable cutting அப்படின்னு போட்டுடலாமா? ரைட். ஸோ இந்த மாதிரி ஒரு மினிமம் ஒரு ஃபோர் வேர்ட்ஸ் இருக்கணும். ஃபோர் வேர்ட்ஸ் கம்பல்சரி. அதுக்கு மேலே ஃபோர் பேராகிராஃப் கூட நீங்கள் டைப் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம் தான். டைப் பண்ணிவிட்டு வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஒரு ஃபோர் வேர்ட்ஸுக்கான கண்டென்ட் கொடுத்துட்டு உங்கள் நேம் போட்டுருங்க. எஸ்பிஓ மெயில், இங்கே வந்து உங்களுடைய மெயில் ஐடி ஐடி என்ன ஐடி லாகின் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் ரெண்டு மூணு ஐடி வச்சுருப்பீங்க. உங்கள் ஹஸ்பண்டும் வச்சுருப்பீங்க, அடுத்தது ஒய்ஃப்து யூஸ் பண்ணுவீங்க, சிஸ்டர் பிரதர்னு யார் வேணாலும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவீங்க. கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது. ஸோ உள்ளே லாகின் பண்ணி வரும்போது என்ன பேர் கொடுத்துருக்கோம் இந்த ஸ்டாஃப் ஐடிக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வாங்க. அதுவும் மெயினாக என்ன மெயில் ஐடி நம்ம இந்த ஐடி கொடுத்துருக்கோம் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன் டைம் போட்டுட்டா போதும், மறுபடியும் சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. ஒரே மொபைல்லே மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுறீங்களா அந்த இடத்துல மாட்டிக்குவீங்க. பழைய மெம்பர்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், பர்மிஷன் கொடுத்துருக்கோம், பிரச்சனை இல்லை. புது மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான் யூஸ் பண்ணணும். அப்படி மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இது இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், இதை சேஞ்ச் பண்ணி கூட சப்மிட் பண்ணிக்கலாம். பட் அங்கே என்ன ஆகும்னா ஐபி அட்ரஸ் பேஸ் பண்ணி டூப்ளிகேட் ஐபி அட்ரஸை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி தூக்கிடுவாங்க. ஸோ அப்போ அமௌண்ட்டு டிடெக்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ நான் போஸ்ட் கமெண்ட் கொடுத்தேன்னா போஸ்ட் ஆகாது. ஆல்ரெடி நான் ஒரு தடவை தான் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? ரைட், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வரும். ஆக்சுவலி இங்கே தெரியல, நான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் வந்துட்டுருக்கா, we are sorry you are not allowed to comments more than one time. So நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் டெஸ்டிங்காக. ஸோ அதனால் ஒரு தடவை தான் கொடுக்க முடியும்னு சொல்லுது. அதனால தான் சப்மிட் ஆகலை. இல்லைனா என்ன ஆகணும், ஜஸ்ட் இதை அப்படியே இந்த இப்போ நாங்கள் சப்மிட் கொடுத்தோடனே ஜஸ்ட் இந்த பேஜ் இப்படி ஸ்க்ரோல் ஆகும். ஸ்க்ரோல் ஆகிட்டு இங்கே உங்கள் பேர் வந்துடும், நீங்கள் போட்ட கமெண்ட் வந்துடும், ஜஸ்ட் now அப்படின்னு வந்துடும், சரிங்களா? ஸோ இங்கே இந்த இடத்துல நம்ம சைட்டோட லோகோவுமே வந்து பாருங்கள். இது எல்லாருக்குமே வரும், எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே இந்த இடத்துல ஷோ ஆகும். நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கிளியராக இருக்கா? ரைட். ஸோ லோகோ வருது வரல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன் அவ்வளோதான். ரைட், நம்ம போஸ்ட் ஆகிடுச்சுன்னா போதும், மேலே போயிட்டு அந்த கோடு எடுத்துகிட்டு வந்துடலாம். கம்பல்சரி இதை பண்ணணும். என்ன பண்ணணும்? கமெண்ட் போஸ்ட் பண்ணணும். இது ஒரு தடவை நம்ம ஃபில் பண்ணிட்டா போதும், நாளைக்கு இதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரேட்டிங் கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இங்கே கோடு வந்துட்டுருக்கும். இந்த வேலையை நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே கோடு வந்துடும் உங்களுக்கு. ஓகே, அதுவும் ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த டீட்டெயிலாக ஃபில் பண்ண போகிறீங்க. நாளையிலேருந்து அதை ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. கோடு எடுத்துக்கிட்டோமா? இப்போ இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிடலாமா? ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் இப்போ கொஞ்சம் பதட்டமாக டென்ஷனாக சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நான் நான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கம்பல்சரி நிறைய யூடியூபர்ஸ் மீடியா அஃபிஷியல் குரூப்பில் என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. நிறைய வீடியோ மேக் பண்ணி போடுவாங்க, லாங்குவேஜ் வைஸ் போடுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க இன்னும் கிளியராக உங்களுக்கு அழகாக பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் பதட்டத்தில் இப்போ இருக்க டென்ஷனில் வேக வேகமாக சொல்கிறேன்ற பேரில் கொஞ்சம் லென்த்தாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரைட், ஓகே. இந்த இடத்துல கரெக்டான கோடு தான் நீங்கள் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஏதோ ஏதோ ஒன்று டைப் பண்ணுறேன்னா வச்சுங்களேன், இங்கே பாருங்களேன், சப்மிட் பட்டனே மறைச்சிரும். மறுபடியும் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி வெயிட் பண்ணி போய் கோடு எடுத்துன்னு வர மாதிரிலாம் ஆகிடும். சரிங்களா? ரைட், நான் இப்போ கரெக்டான கோடை கொடுக்கலன்னா அந்த சப்மிட் பட்டனே மறைஞ்சு போயிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணணும். ஓகே, ரைட், ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த கோடை என்டர் பண்ணணும். ஸோ அது உங்களுக்கு தான் வேலை. அதனால் கரெக்டான அங்கே என்ன கோடு எடுத்துக்கிட்டு வந்தோமோ அங்கே காப்பி பண்ணோமா, இங்கே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. Article submitted successfully. So எனக்கு அமௌண்ட் ஆட் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். ரைட், இங்கே ஆட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ ஆல்ரெடி இருந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு ஷோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போனால் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ரைட், இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு நான் ஒன்று பார்த்துருந்தேன்னா இப்போ நான் சொன்னேன்ல, ஸோ ஃபஸ்ட்டு நான் முதல்ல முதல்ல பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு அப்போ ஒன்று, இப்போ ஒன்று பார்த்துருக்கேன். அதுக்கு உண்டான அமௌண்ட்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். சரியா? ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம், அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். ஸோ இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். ஸோ டீட்டெயில்டான வீடியோ இன்னும் கிளியராக பொறுமையாக நிதானமாக சொல்கிற வீடியோலாம் ஒரு டூ டேஸில் வரும். ஸோ இதுதான் நம்ம எஸ்பிஓடைய ஃப்யூச்சர் கான்செப்டில் ஒரு பார்ட் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, இன்னும் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். அதிலெல்லாம் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரிய போகிறதில்ல. ஆனால் ரெகுலராக நீங்கள் இனிமேல் இப்படி தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரே ஒரு டாஸ்க்கு டெய்லியும் அங்கே மாறிக்கிட்டே இருக்கும். ப்ராடக்ட் கோடு மாறிக்கிட்டே இருக்கும், அங்கே இருக்கிற க ப்ராடக்ட் மாறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஒரே ப்ராடக்ட் தான் இருக்கும், ஒரே கோடு தான் இருக்கும், நம்ம அதே எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ப்ராப்பராக உள்ளே போயிட்டு தான் அந்த கோடு எடுத்துக்கிட்டு வரணும் நீங்கள். சரியா? ஸோ அந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒரு த ஒரு அந்த ப்ராடக்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ண, அந்த ஆர்டிக்கல் ரீடிங் அப்படிங்கிற அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாமல் நீங்கள் கோடை என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா அதுவும் ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இவர் ப்ராடக்ட் அந்த அந்த பட்டனை கிளிக் பண்ணி அந்த பேஜுக்குள்ளேயே போகல, ஆனால் இவர் சப்மிட் பண்ணியிருக்காரு ப்ராடக்ட் கோடை கொடுத்து, இன்னும் ஒரு டிவைஸில் ஒர்க் பண்ணிவிட்டு அதே கோடு பார்த்துங்க டைப் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் எல்லாமே தெளிவாக வந்துடும். ஸோ அதனால் எதையாச்சும் ஷார்ட்கட் யோசிக்கிறேன்னு யோசிச்சு மாட்டிக்காதீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ கிளியராக சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் உங்களுக்கு நான் நோட்டீஸ் போல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். Okay, thank you.